அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரியவர்களே, உலகில் படைக்கப்பட்ட உயிரினங்கள் அத்துணையும் எச்சரிக்கை உணர்வுகளோடு படைக்கப்பட்டிருப்பதை நாம் அறிவோம். ஒவ்வொரு உயிரினமும் தன்னை காத்து கொள்ளும் விதமாக தனக்கு வழங்கப்பட்டிருக்கிற நுண் அறிவை பயன்படுத்துகின்றன. ஒரு சாதாரண நுண்ணுயிரிலிருந்து சக்தி வாய்ந்த பல விலங்குகள் வரைக்கும் தன்னை காத்து கொள்கிற இயற்கையான தற்காப்பு உணர்வுகளோடு இறைவன் படைத்திருக்கிறான். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், பறவைகள் ஒவ்வொரு சீசனுக்கும் இடம் புலம்பெயர்ந்து நாடு விட்டு நாடு வருவதையெல்லாம் நம்ம அறிவோம். ஏன் வருகிறது? தன்னுடைய வாழ்வாதாரம் இந்த மண்ணில் தற்போது இல்லை அல்லது குறைந்து விட்டது, இனி நாம் வாழ்வதற்கான மண் இதுவல்ல என்கிற அந்த உணர்வை பெற்றுக்கொண்டு அதற்கு ஏற்றவாறு தன்னுடைய பூமி எங்கே இருக்கிறது என்பதை தேடி அலைந்து தன்னுடைய வாழ்விடத்தை அமைத்துக் கொள்வதை பார்க்கலாம். ஒரு சாதாரண ஒரு எறும்பா இருக்கட்டும், தன்னுடைய மழை காலத்திற்கு தேவையான உணவுகளை இப்பொழுது இருக்கிற நாம் உணவை எடுத்துக்கொள்கிற இந்த காலத்திலேயே சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற எச்சரிக்கை உணர்வோடு தன்னுடைய எதிர்காலத்திற்கு தன்னுடைய வாழ்வாதாரத்தை சேமித்து வைக்கக்கூடிய எச்சரிக்கை உணர்வோடு ஒரு எறும்பும் படைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக எறும்பை பற்றி சொல்வதாக இருந்தால், ஒரு எறும்பு சொன்னது, யா அஹ்லு நம்ல், எறும்பு கூட்டத்தினரே, உதுகுலு மசாக்கினக்கும், உங்களுடைய வீடுகளுக்குள் நுழைந்து விடுங்கள், ஏனெனில் சுலைமானும் அவருடைய படையும் வந்து கொண்டிருக்கிறார்கள், அறியாமையால் தெரியாமல் உங்களை மிதித்து விடுவார்கள், உங்களை காத்து கொள்ளுங்கள் என்று தான் மட்டுமல்ல தன்னுடைய கூட்டத்தையும் தன்னுடைய இனத்தையும் கூட பாதுகாக்கிற ஒரு எச்சரிக்கை உணர்வோடு எறும்புகள் இருப்பதை குர்ஆனுடைய வசனத்தின் மூலமும் நாம் அறிவோம். இப்படி ஒவ்வொரு உயிரினமும் தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அறிவை பயன்படுத்தி தன்னுடைய எதிர்காலத்தை பாதுகாக்கிற வேலையை நிகழ்காலத்தில் செய்து கொண்டிருக்கின்றன. மாறாக மனிதன் என்கிற இந்த படைப்பாகிய நாம் மட்டும் எதிர்காலம், உறுதியான எதிர்காலத்தை மறந்துவிட்டு சமகாலத்தில் ஒரு குறுகிய காலத்திற்காக அதைக்காக மட்டுமே தேடி அலைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். நபிகள் பெருமானார் அப்துல்லாஹ் இப்னு அஷ்ஷிர்கி அப்படி என்கிற ஒரு நபித்தோழர் நபிகள் பெருமானார் பேசிக் கொண்டிருப்பதை காதுல வாங்கிட்டு அப்படியே போறார். சபையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? அல்ஹாக்குமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர் என்கிற அத்தியாயத்தை ஓதி கொண்டிருக்கிறார்கள். அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் போகும் பொழுது கவனம் அங்க இருக்கு. நபிகள் பெருமானார் இந்த வசனத்தை ஓதுறாங்களே அப்படின்னு கவனத்தோடு அந்த சபைக்குள்ள போறாங்க.
அப்படி போகும் பொழுது அந்த அத்தியாயத்தை ஓதிவிட்டு நபிகள் பெருமானார் சொல்றாங்க, யகூல் இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் சொல்கிறான், மாலி மாலி மாலி, என் செல்வமே என் செல்வமே என் செல்வமே என்று சொல்லி ஆதமுடைய மகன் சொல்லிக்கொண்டே இருக்கிறான். ஹல்லக, தெரிந்து கொள், நீ தெரிந்து கொள், இப்னு ஆதம், ஆதமுடைய மகனே தெரிந்து கொள். இந்த டைப்லயே ரசூலுல்லாஹ் பேசுறாங்க. அவர் உள்ள நுழையிறப்போ சில விஷயங்களுக்கு நபிகள் பெருமானார் ஒரு விதமா பேசுவாங்க. ஒவ்வொன்றையும் ஒரு அற்புதமான ஒரு பேராசிரியர் நபிகள் நாயகம். இந்த இடத்தில் பேசும் பொழுது பொதுப்படையா மக்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க, ஒருத்தனை பேசி பேசுற மாதிரி சொல்ல பேசுவாங்க என்றால் இதில் கூடுதல் கவனம் தேவை என்று பொருள். ஒவ்வொருவரும் கவனிக்க வேண்டும் என்று பொருள். அதற்கு ஹல்லக்க யாதம், ஆதமுடைய மகனே உனக்கு ஒண்ணு சொல்லட்டுமா? என்னுடையது என்னுடையது என்கிறாயே, நீ உண்டு கழித்தது அதை தவிர எது உன்னுடையது? நீ உடுத்து கிழித்தாயே அதை தவிர எது உன்னுடையது? மேலும் சில நேரங்களில் கொடுத்து வழங்கி மகிழ்ச்சியுற்றாயே. இங்க நம்ம நல்லா சிந்திக்கணும். இந்த இடத்துல கொடுத்துட்டு வைத்தறிச்சலோட போறதில்ல, வேற வழி இல்லாம கொடுத்துட்டு வந்தான், பேசினா, கொடுத்து தொலைஞ்சிட்டேன், அது இங்க உன்னுடையது அல்ல. கொடுத்து மகிழ்றது, கஷ்டத்துலதான் கொடுத்தேன், போ, எதுக்கு கொடுத்தேன்? அல்லாவுக்காக தானே கொடுத்தேன், என் ஃப்ரெண்டுக்கு தானே கொடுத்தேன், எங்க அக்காவுக்கு, என் தங்கச்சிக்கு, என் அண்ணனுக்கு, என் மாமனுக்கு, என் மச்சானுக்கு, எங்க அம்மாவுக்கு என்று அவர்களுக்கு தானே கொடுத்தேன், இல்லாதவனுக்கு தானே கொடுத்தேன், போ நல்லா இருந்துட்டு போட்டும் என்று நீ கொடுத்து மகிழ்ந்தது என்கிறார்கள் நபிகளார். கொடுத்து வைத்தறிச்சப்பட்டதல்ல என்று நபிகளார் சொல்லிவிட்டு, இதை தவிர எது உன்னுடையது, எதை எடுத்து செல்ல முடியும்? இதை சொன்னதை நான் கேட்டேன், நபிகள் பெருமானார் மிக அழகாக எடுத்துரைத்தார்கள் என்று இந்த அப்துல்லா என்கிற இந்த நபி தோழர் இந்த இடத்தில் பதிவு செய்கிறார். முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட செய்தி. மேலும் நபிகளார் என் பிரிதோரிடத்தில் சொல்லும் பொழுது, எத்பவுல் மையத்த சலாசத்துன், ஒரு இறந்த உடல் செல்லும் பொழுது அவனுடன் மூன்று விஷயங்கள் செல்கின்றன. அவனுடன் ஒரு ஜனாசாவை மூன்று விஷயங்கள் பின்தொடர்கின்றன. இரண்டு விஷயங்கள் அவனை விட்டு திரும்பி விடுகிறது. வயபுக்கா வாஹித், அவனுடன் ஒன்று மட்டும் சென்று விடுகிறது. இரண்டு என்ன? வஅஹ்லுஹு வ மாலுஹு, அவனுடைய குடும்பமும் அவனுடைய பொருளாதாரமும் மன்னரை அவனை அடக்கம் செய்யும் வரைக்கும் வேண்டும் எட்டலாம். அதன் பிறகு அவ்வளவுதான், முடிந்து விட்டது. அவனோடு வயபுக்கா வாஹித் ஒன்றுதான் செல்கிறது. வ அமலுஹு, அவனுடைய அமல்தான் அவனுடன் செல்கிறது. இதை தவிர அவனுடையது எது என்றால் அவனுடையது அவன் அமல் மட்டும்தான் என்று சொல்லி இருக்கும் பொழுது, வரும் முன் காக்கிற அந்த எச்சரிக்கை உணர்வை நம்முள் ஊட்டிவிடும் பொழுது அதில் நாம் பெறுகிற பாடங்கள் என்ன?
ஒவ்வொரு உயிரினமும் தனக்கான பாதுகாப்பை தேடி அழகாக எச்சரிக்கை உணர்வை அழகாக பயன்படுத்துகிறது. ஆனால் மனிதனாகிய நாம் நமக்கு கொடுக்கப்படுகிற எச்சரிக்கையோடு சேர்த்து வரும் முன் காக்கின்ற அதற்கான என்ன பயனை வைத்திருக்கிறோம்? ஒரு முறை நபிகளாரிடம் ஒரு கூட்டம் வருகிறது. அவர்கள் பஞ்ச பராரிகளாக, சரியான ஆடை கூட இல்லாதவர்களாக, புசிக்க பசிக்க ஏதும் இல்லாமல் இருந்த அந்த கூட்டம் வந்திருக்கும் பொழுது நபிகளார் ஒரு வசனத்தை சொல்கிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லா வல் தன்னுர் நஃப்சும்மா கத்தமத் லிகதின். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். வல் தன்னுர் நஃப்சும், ஒவ்வொரு ஆன்மாவும் திரும்பி பார்க்கட்டும், நாளைக்காக என்ன சேமித்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை, வரும் முன் காப்பதற்கு நீ என்ன கொடுத்து வைத்திருக்கிறாய் என்பதை சிந்தித்துக் கொள் என்கிற வசனத்தை மட்டும்தான் நபிகளார் ஓதுகிறார்கள். உடனடியாக பிரிந்து வந்து சென்று சஹாபாக்கள் அந்த கூட்டத்திற்கான தேவைகளை கொடுத்து அனுப்புகிறார்கள் என்று சொன்னால், அவர்களுள் இருந்த எச்சரிக்கை உணர்வு, வரும் முன் காக்கிற அந்த சிந்தனை, இதோ இன்று வைத்திருக்கிற இந்த பொருளானது நான் மரணிக்கும் வரை பயன்படலாம், மரணித்த பின் பயன்பட வேண்டும் என்றால் பிறருக்கு கொடுக்கும் பட்சத்தில் அது எனக்கு மறுமை வரைக்கும் வரும் என்கிற அந்த சிந்தனை அவர்களை மேலுள்ள கைகளாக உயர்த்த வைத்தது. ஆக வருமுன் காக்கிற பல்வேறு இடங்களில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், எப்பொழுது வரும் சொல்ல முடியாது, எங்க எப்படி வேணாலும் வரலாம். மரணம் வராது என்று யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? அல்லது எப்ப வரும்னு சொல்ல முடியுமா? ஐனமா தக்கூனு யுத்ரிக்குமுல் மவுத் வலவ் குன்தும் புரூஜிம் முஷையதா. நீங்கள் எங்கிருந்த பொழுதும் மரணம் உங்களை சுவைத்தே தீரும். நீங்கள் வலுவான கோட்டையில் இருந்த போதும் சரியே, எவ்வளவு பெரிய வலுவான இரும்பு கோட்டையில் இருந்தாலும் சரிதான், மரணம் உங்களை வந்தே தீரும். இதை யாரும் மறுக்க முடியாது. அப்படியாய் வரும் முன், அந்த மரணம் வருவதற்கு முன்னால் நான் என்னை எப்படி காத்துக் கொள்வது? நபிகளார் சொல்கிறார்கள். நாமெல்லாம் ஒரு திட்டத்தை வச்சிருப்போம். இப்போதைக்கு ஒரு 30 வயசாகுது, 20 வயசாகுது, 40 வயசாகுது, கொஞ்ச நாள் சேமிச்சு வச்சுட்டு அப்புறம் தான தர்மம் தான், அப்புறம் இபாதத்து தான் அப்படின்னு இந்த மாதிரி சிந்தனை இல்லாத ஒரு முஸ்லீமை பார்க்கவே முடியாது. பெரும்பாலான நமக்கு இருக்கும். ஆனா நபிகளார் அமல்களில் சிறந்தது எது என்று நபிகளார் கேட்கப்படுகிறது. நபிகள் நாயகம் சொல்றாங்க, வறுமை வருவதற்கு முன் செய்கிற தர்மங்கள்.
வறுமை வந்துருச்சுன்னா நீ நினைச்சிருக்க, நீ கோடீஸ்வரனா திட்டம் போட்டிருக்க, திட்டம் ஒருவேளை பலிக்கலன்னா, அதனால இப்போது உங்ககிட்ட இருக்கிறத விட மேலும் வறுமை வருவதற்கு முன்னால் செய்கிற தர்மம் இருக்குத, இது அல்லாஹ்விடத்தில் சிறந்தது. முதுமை வருவதற்கு முன் செய்கிற அமல்கள், ஒரு ஒரு வயசு ஆகட்டும் அப்புறம் பல்லான்னு பள்ளிவாசலே கிடக்கலாம் அப்படின்னு இல்லாம இப்ப இளமை துடிப்போடு இருக்கிற இந்த இப்போது நீ செய்கிற அந்த அமல் இருக்குல்ல, அது மிக சிறப்பானது என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்போ நாளை நாளை என்பதை கடந்து நாளைக்காக இன்றே என்று சிந்திப்பவன் இறை நம்பிக்கையாளன். இப்போதைக்கு என்ன என்னால் காக்க முடியும், மறுமைக்காக சேமித்து வைக்க முடியும் என்கிற சிந்தனை ஒவ்வொரு கணமும் நமக்கு தேவை. அதனால்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மரணத்தை தொட்டுவிட்டால், மறுமைங்கிறது எப்போ வேணாலும் இருக்கலாம், அது எப்ப வேணாலும் இருக்கலாம். இந்த மாதிரி நபிகள் பெருமானார்ட்ட இப்படி பேசிட்டு இருக்காங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தர் உள்ள வரும்பொழுது என்ன பண்றாரு, அந்த மறுமை நாள் எப்பொழுது வரும் அப்படின்னு கேட்கிறாரு. கேட்ட உடனேயே எல்லாருடைய கவனமும் அவர்கிட்ட போயிடுச்சு. அவர் கேட்கிறாரு, ரசூலுல்லாஹ்க்கு காதுல விழல போட்டிருக்கு. அவங்களே பேசிக்கிறாங்க, ஏ ரசூலுல்லாஹ்க்கு காதுல விழல போட்டிருக்கு. இல்ல ஏன் இல்ல இல்ல காதுல விழுந்துருச்சு, ரசூலுல்லாஹ் கண்டுக்கல, என்னன்னு தெரியலையே, முக்கியமான கேள்வி கேட்டாரே அப்படின்னு அப்படியே சபையே அவருடைய கேள்வியின் பக்கம் திரும்பி விட்டது. இது ஒரு விதம் நபிகள் பெருமானாருடைய டீச்சிங் மெத்தட்ல இது ஒண்ணு. அப்படியே ஒரு பக்கம் அட்டென்ஷனை கொண்டு வந்துருவாங்க. அப்படியே போகுது, ஒரு சில வினாடிகள் கழிகிற போகுது, ரசூலுல்லாஹ் அதை கண்டுக்கவே இல்லை, வேற பேச்சுல யதார்த்தமா பேசிட்டு இருக்கிறாங்க. எல்லாருடைய கவனம் அங்க போகுது. அப்புறம் சிறிது பொழுது சிறிது மணித்துளிகள் கழித்து ஒருத்தர் கேள்வி கேட்டார், யாருப்பா அது? சிறப்பாக அழைக்கிறார்கள். நபிகளார் மிக கவனித்திருக்கிறார்கள், கவனமற்று இருக்கவில்லை என்று புரிந்து கொண்ட அந்த சபை அவர் முன்னால் வருகிறார். என்ன கேட்டீங்க? அல்லாஹின் தூதரே, அந்த மறுமை நாள் எப்பொழுது வரும் என்று கேட்டேன். அப்படியா? அமானிதம் பால்படுத்தப்பட்டால் மறுமை எதிர்பார்த்துக்கொள். அமானிதம் எப்படி பால்படுத்தப்படும்? அப்ப அந்த சபையெல்லாம் ரொம்ப அற்புதமா இருந்திருக்கிறாங்க. அமானிதம் பாழாக்காத கூட்டம் போலும். அமானிதம் எப்படி பாழாக்கப்படும்? அப்ப சொல்றாங்க நபிகள் நாயகம், தகுதியற்றவருக்கு பொறுப்பு வழங்கப்படுவது படும் பொழுது அமானிதம் பாழாக்கப்படும், அந்த நேரத்தில் மறுமையை எதிர்பார்த்துக்கொள் அப்படின்னு சொல்றாங்க. சரி, போல காலம் அது சொல்லியே 1400 வருஷத்துக்கு மேலாச்சு. எப்போ மறுமை நாள் தெரியாது, ஆனால் நெருக்கமாக இருக்கிறோம் என்ற எச்சரிக்கை நமக்கு உண்டு. நபிகளார் பல்வேறு கணங்களில் எச்சரித்தே செல்கிறார்கள். நாமும் மறுமை நாளும் இப்படி இருக்கிறோம் என்றால் நாம் மரணத்தை தொட்டு விட்டால் அடுத்து மறுமைதான்.
இதோ இன்றைக்கு இறந்தோம் என்றால் அடுத்து எப்பொழுது? அது இன்னும் 5000 வருஷம் கழிச்சு, 5 லட்சம் வருஷம் கழிச்சு அல்லாஹ் உலகத்தை அழிச்சாலும் நமக்கு உணர்வு எப்படி இருக்கும்? அடுத்து அதுதான் மறுமைதான். அப்ப இதை உணர்ந்திருக்கிற நாம் இதற்காக என்ன வைத்திருக்கிறோம் என்றால், இதற்கு பிரதானமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், வஅன்ஃபிகு மிம்மா ரஸக்னாகும் மின் கப்லி ஐ யஅதிய அஹதக்குமுல் மௌத். உங்களில் ஒருவருக்கு மரணம் வருவதற்கு முன்னால் நாம் உங்களுக்கு வழங்கியவற்றில் இருந்து தர்மத்தை செய்து கொள்ளுங்கள். ஃபயகூல ரப்பி லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீப். பிறகு மரணத்தை சந்தித்த உடன் அந்த கணத்தில் நீ கேட்கிறாய், புலம்புவாய், என்ன செய்வாய்? ஃபயகூல ரப்பி, என்னுடைய இரட்சகனே, லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீப், என்னுடைய அந்த அஜலை, என்னுடைய தவணையை சற்று விலக்கி கொடுத்தால், கொஞ்சம் அவகாசம் கொடுத்தால் நான் அள்ளி கொடுத்து தர்மத்தை வாரி வழங்கி நல்லடியார்களாக வந்து உன்னை சந்திப்பேன் யா அல்லாஹ், எனக்கு வாய்ப்பு கொடு என்று கேட்டால் உனக்கு கொடுக்கப்படாது என்று அல்லாஹ் சூரத்துல் முனாஃபிகுன் 63வது அத்தியாயத்தின் 10வது வசனத்தில் பேசுகிறான் நம்மோடு. அப்படி என்றால் அந்த சிந்தனை இப்பொழுது சிந்தித்து பாருங்கள். இதோ தொட்டுட்டேன், காலையில டச் பண்ணிட்டேன், அல்லாஹ் என்ன பண்ணிட்டான்? சரி, ஜும்மா தொழுற வரைக்கும் உனக்கு எல்லாம் வாய்ப்பு. கிட்டத்தட்ட நம்ம எல்லாம் அப்படித்தானே உட்காந்துருக்கோம். உனக்கு வாய்ப்பு, என்ன பண்ணுவோம்? அதனாலதான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார், ஒவ்வொரு நாளும் நாம் எப்படி நினைக்க வேண்டும் என்றால், மரணத்த நேரத்தில் அல்லாஹ் வாய்ப்பு அளித்தால் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படித்தான் நான் ஒவ்வொரு நாளையும் நான் உணர்கிறேன் என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூட சொல்லுவாங்க. அப்ப அதுபோல நாம் ஒவ்வொரு நாளும் அவகாசம் வழங்கப்பட்டவர்கள் என்றால் அந்த மரணம், அந்த மறுமை வருவதற்கு முன்னால் எச்சரிக்கை உணர்வோடு வாழ வேண்டிய இந்த இடத்தில், உலகத்தில் எச்சரிக்கை உணர்வற்று நாம் வாழ்ந்தோமையானால் நட்டம் என்னவோ நமக்குத்தானே ஒழிய நம்மை படைத்தவனுக்கு அல்ல, அல்லது வேறு யாருக்கும் அல்ல. அது மட்டும் இல்ல, எதற்காக ஓடி ஓடி உழைக்கிறோமோ அதாவது பயனளிக்குமா என்றால் அதுவும் பயனளிக்காது. QURAN அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும் பொழுது, இத்தகு யௌமல்லா தஜ்ஸி நஃப்சுன் அன் நஃப்ஸின் ஷைஅன் வலா யுக்பலு மின்ஹா வலா யூஹது அன்ஹா ஷஃபாஅத்துன் வலா யூஹது அன்ஹா அத்லுன். ஒரு ஆன்மா இன்னொரு ஆன்மாவுக்கு உதவி செய்ய முடியாத நாளை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னைக்கு எல்லாருக்கும் எல்லாம் ஹெல்ப் பண்றோம். ஏன்? பிறிதொரு காலத்தில் எனக்கு அவனிடம் தேவை இருக்கிறது என்பதால் பல்வேறு பல்வேறு நபர்கள் பிறருக்கு கை கொடுக்கிறோம், நல்லது, தவறல்ல. ஆனால் அது மறுமைக்கு பயனளிக்குமா? ஆகாது. யௌமல்லா தஜ்ஸி நஃப்சுன் அன் நஃப்ஸின் ஷைஆ.
வலா யுக்பலு மின்ஹா ஷஃபாஅத்துன், எவருடைய பரிந்துரையும் ஏற்கப்படாது. வலா யூஹது மின்ஹா அத்லுன், வேறு ஏதும் பகரகமாக கொடுத்தால் பயனளிக்காது. எதுவும் பயனற்ற நாளை அஞ்சிக் கொள்ளுங்கள். வலாஹும் யுன்சருன், மேலும் அவர்கள் உதவி செய்யப்பட மாட்டார்கள் ஒருவனுடைய உதவியை தவிர என்று எச்சரிக்கை உணர்வு பல்வேறு இடங்கள் தந்திருக்கும் பொழுது அந்த எச்சரிக்கை உணர்வோடு வாழ்ந்து மரணிக்கிற நல்ல அடியார்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானார்.